ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனு வந்து நைட்டோட நைட்டாக என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவனை பார்க்குறதுக்கு வெளியே போகிறேன் அப்படின்னு வீட்டில் வந்து போய் சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்து மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாரு வந்து அவங்க அப்பா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. இப்படி சீனு வந்து திருட்டுத்தனமா வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாப்பா, எப்படியாச்சும் அவனை கடத்திருங்க, எக்காரணத்தை கொண்டும் அவன் கல்யாண மண்டபத்துக்கு போகக்கூடாதுன்னு. ஸோ உடனே நம்ம மகாலிங்கமும் கொஞ்சம் ரவுடிங்களை வச்சு நம்ம சீனுவை வார வழியிலே வந்து அடிடின்னு அடிச்சு அங்கிருந்து கடத்திட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து சீனுக்கு ஃபோன் போட்டுட்டே இருக்காங்க. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண வருது. ஸோ மாயா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சீனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நான் இப்போ என்ன பண்றது, சரி குமாரனை கிட்ட சொல்லலாம், அவர் கண்டிப்பா நமக்கு உதவி பண்ணுவாரு அப்படின்னுட்டு மாயா வந்து குமாருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே குமார் வந்து என்ன ஆச்சுமா அண்ணே, இப்படி பிரச்சனைன்னு நீங்க தான் என்னோட சீனுவை வந்து காப்பாத்தணும் அப்படின்னது. கவலைப்படாதம்மா, நாளைக்கு சரியான நேரத்துல சீனு வந்து கல்யாண மண்டபத்துல இருப்பான் அப்படின்னதும் உடனே மாயாவும் வந்து ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டு ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில என்ன நடக்குதுன்னா, நம்ம ரகுராம் ஃபேமிலி எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா பஞ்சாயத்து தலைவர்கள் சொல்லியிருப்பாங்க, எப்படியோ ரகுராம் வந்து அவங்க குடும்பத்தோட வந்து மாயா கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கணும்னு. இன்னொரு பக்கம் மாயாவுக்கு என்ன பண்றேனே தெரியல. உடனே நம்ம சீனுக்கு ஃபோன் போட்டுட்டே இருக்காங்க. அப்ப நம்ம குமார் வந்து நம்ம சீனுவை வந்து மகாலிங்கத்தோட ஆட்கள் கிட்ட இருந்து மகாலிங்கத்தோட அடியாட்களை வந்து அடி அடின்னு அடிச்சு போட்டு சீனு வந்து காப்பாத்திடுறாங்க. ஸோ சீனு வந்து நல்லபடியா கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப நம்ம கிஷோர் வந்து இங்க பாருப்பா சீனு, மாயா கழுத்துல தாலி கட்டும் வரைக்கும் நீ தான் இந்த மாப்பிள்ளைன்னு யாருக்கும் தெரியக்கூடா, ஸோ யார் கண்ணிலையும் படாம பத்திரமா இருந்துக்கும் அப்படின்னதும் சீனுவும் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா கிட்ட வந்து ஃபோன் போட்டு சொல்றாங்க கிஷோர். இதுக்கிட்ட மாயா ரொம்ப சந்தோஷப்பட்டு உடனே சீனுவுக்கு ஃபோன் போட்டு, சீனு உனக்கு ஒன்றும் ஆகல, ஆமா என்ன ஆச்சுடா, அதெல்லாம் அப்புறமா சொல்லிக்கிற மாயா, யாரும் தெரியல, கொஞ்சம் ரவுடிங்க என்ன அடிச்சு போட்டு ஒரு குடோன்ல கட்டி போட்டுட்டானுங்க, நல்ல வேலை குமாரன் தான் வந்து என்ன காப்பாத்தினாரு அப்படின்னதும் சரி கவனமா இருந்துக்கோ சீனு அப்படின்னு சொல்லிட்டு மாயா ரகுராம் ஃபேமிலி எல்லாருமே கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம தனா வந்து மாயாவுக்கு மேக்கப்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் வந்து செம கோவமா சபையில வந்து உட்காடுறாங்க. என்ன நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு ஜானகி ஒரு பக்கம் பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து அழைச்சிட்டு வராங்க. உடனே மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் மாப்பிள்ளைக்கு வந்து முகத்தை மறைச்சு கொண்டு வராங்க. என்ன இது முகம் மறைச்சிருக்கு, அவங்க வழக்கம் போலங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சீனுவும் வந்து ரொம்ப பயமா வந்து நம்ம மாயாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம மாயா ரெடி ஆகி கியூட்டா வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து ரகுராம் வந்து தலையை குனிச்சிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. உடனே என்ன பண்றாங்கன்னா நம்ம சீனு பக்கத்துல உட்காந்துட்டு கழுத்துல கிடந்த மாலையை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வராங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியாகி எழுந்திருச்சு நிக்கிறாங்க. நம்ம சீனுக்கும் ஒன்றும் புரியல. மாயா என்ன ஆச்சுமா அப்படின்னு கிஷோர் வந்து எழுந்திருச்சு நிக்கிறாங்க. உடனே மாயா ஓடி வந்து ரகுராம கிட்ட வந்து, இங்க பாருங்க பெரியப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன் பெரியப்பா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் பெரியப்பா, நம்ம குடும்ப கௌரவம் தான் முக்கியம், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரகுராம கட்டி பிடிச்சு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ரகுராமுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. உடனே நம்ம மாயா கிட்ட, மாயா என்னாச்சு அப்படின்னு கேட்டதும், இந்த கல்யாணம் வேணா பெரியப்பா, எனக்கு இந்த கல்யாணமே வேணாம், நான் உங்க கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ரகுராம் வந்து செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. உடனே கிஷோர் வந்து, மாயா தப்பு பண்றமா, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ ஏற்படுத்திக்க போற, சோ இப்படி மற்றவங்களுக்காகவும் வாழ்க்கையை தியாகம் பண்ணாத. இல்லப்பா நான் என் பெரியப்பா குடும்பத்தோடயே இருந்துக்கிறப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாப்பா அப்படின்னு சொல்லி மாயா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. உடனே ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஏமா மாயா கடைசி கட்டத்துல இப்படி மாப்பிள்ளையை ஏமாத்துறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டதும், இல்ல எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, எனக்கு என் பெரியப்பா குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் நிறுத்துங்க போதும், இங்க பாருங்க, எப்போ என் கௌரவத்துக்காக அவ காதலை வந்து விட்டு கொடுக்க துணிச்சாலோ இன்னையில இருந்து மாயா உங்க பொண்ணு கிடையாது, அவ என்னோட சொந்த பொண்ணுங்கிற மாதிரி கட்டி அணைச்சுக்கிறாங்க. இது கேட்ட மாயா வந்து செம ஹாப்பி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கல்யாணம் பண்ண முடியலன்னு சீனு இடிஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சு.